Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு பேசுகிறத ஆல்ரெடி நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்துருப்பாங்க. ஸோ சாமுண்டீஸ்வரிக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் வந்திருக்கும். ஆனால் ஒரு லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு நம்ம கார்த்திக் தப்பிச்சிருப்பாரு. இப்போ கார்த்தியோட அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் அண்ணன் பொண்ணுங்களை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தி முதல்ல முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்புறம் சரி ஓகே அம்மா ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்துட்டு ஏமாத்திட்டு அவங்க பொண்ணுங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு நேராக கோவிலுக்கு வராங்க. ஸோ அங்கே அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஏழை வீட்டு பொண்ணு மாதிரி மேக்கப்லாம் போட்டுட்டு அப்படியே அவங்க பார்க்கறதுக்கு அச்சஸில் அப்படி தான் இருக்காங்க. அவங்களோட நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி வந்துட்டு அம்மா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது டபால்னு அபிராமி பின்னாடி போய் நின்னுறாங்க. என்னம்மா இது வேஷம், ஏன் அப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன்னை பார்க்கறதுக்காகவும் என் அண்ணன் பொண்ணுங்களை பார்க்கறதுக்காகவும் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்ப்பா கார்த்தி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிம்மா சரி, நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, அதோ அங்கே இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் மாமாவோட பொண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சே அடுத்த டைம் வரும்போது நீ மாமாவையும் கூட்டிகிட்டு வா கார்த்தி, என் அண்ணனையும் எனக்கு பார்க்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இவங்களை கூட்டி வரப்பட்டதே பெரும்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த கோவிலுக்கு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னா, சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு கோவிலை வளைச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நான் மட்டும் பாஸ் ஆகிட்டேன், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் நான் ட்ரீட் வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் அவங்க யார் அப்படின்ற மாதிரி கேட்டுறாங்க. எவங்க உங்ககிட்ட ஒருத்தவங்க பேசிட்டு இருந்தாங்கல்ல அவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து என் அம்மா, நான் அவங்க யாரை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு உடனே அபிராமி சொல்கிறாங்க, என் அண்ணன் பொண்ணுங்களை நினச்சி அழுதுட்டுருக்கேன், ஃபீல் பண்ணுறேம்மா, அவங்கள நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு சொல்லும் போதே உடனே அபிராமி சொல்கிறாங்க, சரி ஆண்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்துட்டு ஆண்டின்னு சொல்லாத, என்னை அத்தைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா, என் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம ரேவதி வந்துட்டு சரி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி அப்புறம் அபிராமி அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இந்த ஃபோட்டோவை என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன்ப்பா கார்த்தி அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி அங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அபிராமி அப்படின்னு நின்னுறாங்க. யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க அவனோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிடுறாங்க. அந்த சாமுண்டீஸ்வரி.